புதிய படத்துக்கு த்ரிஷாவை சிபாரிசு செய்த நடிகர் விஜய். இந்தியன்2 திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு விதித்த 5 கண்டிஷன்கள். விஜயகாந்தை AI தொழில்நுட்பத்தின் மூலம் படங்களில் பயன்படுத்தக்கூடாது. தனது புது படத்திற்கு த்ரிஷாவை சிபாரிசு செய்த நடிகர் விஜய். ஹெச் வினோத் இயக்கும் படமே விஜய் நடிக்கவுள்ள கடைசி படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதில் தனது ஹீரோயினாக த்ரிஷாவை புக் செய்யும்படி விஜய் சிபாரிசு செய்ததாக கூறப்படுகிறது. இதை கேட்ட இயக்குனர் வினோத், பிரபல நடிகைதான் வேண்டும் என்றால் அந்த கதாபாத்திரத்திற்கு சமந்தா தான் பொருத்தமாக இருப்பார், அவரை புக் செய்யலாம் என வேறு ஒருவர் மூலம் விஜயிடம் தெரிவித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்தியன்2 திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு விதித்த 5 கண்டிஷன்கள். கமல் நடிப்பில் வெளியாக உள்ள இந்தியன்2 திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு UA சான்றிதழ் அளித்துள்ளது. எனினும் சில நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. அதாவது புகைப்பிடித்தல் குறித்த எச்சரிக்கை வாசகத்தை பெரிய எழுத்துகளில் பயன்படுத்த வேண்டும், காட்சிகளில் ஊழல் சந்தை என்ற லேபிளை நீக்க வேண்டும், டர்ட்டி இந்தியன் என்ற வசனத்தை நீக்க வேண்டும் உள்ளிட்ட 5 நிபந்தனைகளை விதித்துள்ளது சென்சார் போர்டு. விஜயகாந்தை AI தொழில்நுட்பம் மூலம் திரைப்படங்களில் பயன்படுத்தக்கூடாது. முன் அனுமதியின்றி விஜயகாந்தை செயற்கை நுண்ணறிவு மூலம் திரைப்படங்களில் பயன்படுத்தக்கூடாது என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். முறையாக அனுமதி பெற்ற பிறகே திரைப்படங்களில் அவரை AI தொழில்நுட்பம் மூலம் பயன்படுத்த வேண்டும் என்றும், இதுவரை அவ்வாறு பயன்படுத்துவதற்கு யாரும் எந்த அனுமதியும் பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக விஜயின் கோட் திரைப்படத்தில் AI தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்த் காட்சிகள் இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.